வணக்கம். இந்த காணொலியை காணும் அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். வாங்க காணொலிக்குள் செல்லலாம். இன்றைய தலைப்பு பங்குனி உத்திரம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. பங்குனி உத்திரம் தமிழ் மாதங்களில் ஒவ்வொரு மாத பௌர்ணமியும் முக்கிய விரத நாளாக கடைபிடிப்பது வழக்கம். அதிலும் ஒவ்வொரு மாதத்திலும் வரும் பௌர்ணமியும் தமிழ் கடவுளான முருகப்பெருமானுக்குரிய விரத நாளாக கொண்டாடப்படுவது தனி சிறப்பாகும். இவற்றில் தை மாத பௌர்ணமி தைப்பூசமாகவும், வைகாசி மாத பௌர்ணமி வைகாசி விசாகமாகவும், பங்குனி மாத பௌர்ணமி பங்குனி உத்திரமாகவும், கார்த்திகை மாத பௌர்ணமி திருக்கார்த்திகையாக பெரும் விழாக்களாக கொண்டாடப்படுகின்றன. இந்த ஆண்டு பங்குனி உத்திர விழாவை கொண்டாட பக்தர்கள் தயாராகி வருகின்றனர். பல ஊர்களில் இந்த மாதத்தில் திருவிழா நடக்கும் என்பதால் அனைத்து தரப்பு மக்களும் பக்தி சிரத்தையோடு விரதம் கடைபிடிக்கும் மாதமாக பங்குனி மாதம் அமைகிறது. இந்த ஆண்டு பங்குனி உத்திரம் நாள் மார்ச் இருபத்தி ஐந்தாம் தேதி வருகிறது. பங்குனி உத்திரம் என்பது முருகப்பெருமானுக்குரிய முக்கியமான விரத நாட்களில் ஒன்றாகும். இது அனைத்து தெய்வங்களையும் வழிபடுவதற்கு ஏற்ற நாள் என்பது பலரும் அறியாத ஒன்றாகும். பங்குனி மாத பௌர்ணமியும் உத்திர நட்சத்திரமும் இணையும் நாளே பங்குனி உத்திரமாகும். அதாவது தமிழ் மாதங்களில் பன்னிரெண்டாவதாக மாதமாக வருவது பங்குனி. அதேபோல் நட்சத்திரங்களில் பன்னிரெண்டாவது நட்சத்திரமாக வருவது உத்திரம் நட்சத்திரம். இவை இரண்டும் இணையும் நாள் என்பதால் பன்னிரு கரங்களை உடைய முருகப்பெருமானுக்குரிய விரத நாளாக பங்குனி உத்திரம் சொல்லப்படுகிறது. பங்குனி உத்திரத்தன்று முருகன் கோவில்களிலும் சிவன் கோயில்களிலும் திருவிழாக்கள், மகோத்சவம், பிரம்மோற்சவம் ஆகியவை நடத்தப்படுவது வழக்கம். பங்குனி மாதத்தில் முருக பக்தர்கள் தேர் இழுப்பது, காவடி எடுப்பது, பால் அபிஷேகம் செய்வது இந்த மாதத்தின் மற்றொரு தனி சிறப்பாகும். சிவனின் தியானத்தை கலைத்த மன்மதனை சிவபெருமான் நெற்றிக்கண்ணை திறந்து எரித்து சாம்பலாக்கினார். இதனால் கலங்கி நின்ற தேவர்களுக்கு ஆறுதல் கூறுவதற்காக சிவன் பார்வதி தேவியை மணந்தார். இந்த நாளில் சிவன் அம்பிகையை திருமண கோலத்தில் அலங்கரித்து வேத மந்திரங்கள் ஓத ஹோமம் போன்றவை நடத்தி இருவரை ஊர்வலமாக கொண்டு சென்று பள்ளி அறைக்கு அனுப்பி வைப்பார்கள்.
ஆனால் ஆன்மாக்கள் அனைத்தும் பரம்பொருளான சிவனுடன் ஐக்கியமாக வேண்டும் என்ற உயரிய தத்துவத்தை உணர்த்தும் உன்னத நாளாக பங்குனி உத்திரம் கொண்டாடப்படுகிறது. பங்குனி உத்திர தினத்தில்தான் மீனாட்சி சுந்தரேஸ்வரருக்கு மதுரையில் திருமணம் நடைபெற்றதாக சொல்லப்படுகிறது. அதேபோல் முருகன் தெய்வானை, ராமர் சீதை, ஸ்ரீரங்கநாதர் ஆண்டாள் உள்ளிட்ட தெய்வ திருமணங்கள் பலவும் நடைபெற்ற நாளாக பங்குனி உத்திரம் சொல்லப்படுகிறது. அதனாலேயே பங்குனி உத்திரத்தன்று கடைபிடிக்கப்படும் விரதத்திற்கு கல்யாண விரதம், கல்யாண சுந்தர விரதம், திருமண விரதம் என அழைப்பதுண்டு. இந்த நாளில் திருமணமாகாத இளைஞர்களும் கன்னி பெண்களும் முருகன் மற்றும் சிவபெருமானை திருமண கோலத்தில் கண்டு தரிசித்தால் அவர்களுக்கு நிச்சயம் திருமண பாக்கியம் கைகூடும் என்பது நம்பிக்கை. இத்தகைய சிறப்புமிக்க பங்குனி உத்திரம் இந்த ஆண்டு இருபத்தி ஐந்தாம் தேதி வருவது க குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆனால் மார்ச் இருபத்தி நாலாம் தேதி காலை பதினொன்று பதினேழு மணிக்கே பௌர்ணமி திதியும் காலை எட்டு நாற்பத்தி ஆறு மணிக்கே உத்திரம் நட்சத்திரமும் துவங்கி விடுகிறது. மார்ச் இருபத்தைந்தாம் தேதி பகல் ஒன்று பதினாறு வரை பௌர்ணமி திதியும் காலை பதினொன்று பத்தொன்பது வரை உத்திரம் நட்சத்திரமும் உள்ளது. பௌர்ணமி திதியும் உத்திர நட்சத்திரமும் மார்ச் இருபத்தி நாலாம் தேதியே துவங்கியிருந்தாலும் அன்று காலை சூரிய உதய நேரத்திற்கு பிறகே இரண்டும் துவங்குகின்றன. ஆனால் பஞ்சாங்க சாஸ்திரப்படி ஒரு நாளின் சூரிய உதய நேரத்தின் போது என்ன திதி நட்சத்திரம் உள்ளதோ அதுவே அந்த நாளுக்கான திதி மற்றும் நட்சத்திரமாக கணக்கில் எடுத்துக்கொள்ளப்படுகிறது. அந்த வகையில் மார்ச் இருபத்தி ஐந்தாம் தேதி சூரிய உதய நேரத்தின் போதுதான் பௌர்ணமி திதியும் உத்திரம் நட்சத்திரமும் உள்ளன. இதனால் மார்ச் இருபத்தைந்தாம் தேதியை தான் பங்குனி உத்திர நாளாக கணக்கில் எடுத்துக்கொண்டு பக்தர்கள் விரதம் இருக்க வேண்டும். பங்குனி உத்திரத்தன்று முருக பக்தர்கள் பகல் முழுவதும் உபவாசமாக இருந்து இரவில் பால் பழம் மட்டும் உணவாக எடுத்துக்கொள்வது வழக்கம். இருபத்தி ஐந்தாம் தேதி மார்ச் மாதம் அதிகாலையில் எழுந்து குளித்துவிட்டு முருகனுக்குரிய வழிபாட்டினை செய்து அன்று முழுவதும் உபவாசமாக இருந்து விரதத்தை தொடர வேண்டும். இருபத்தி ஐந்தாம் தேதி இரவும் பால் பழம் மட்டும் சாப்பிட்டு இருக்கலாம். முடியாதவர்கள் அன்று மாலை அருகில் உள்ள முருகன் கோவிலுக்கு சென்று முருகனை தரிசித்த பிறகு அங்கு கொடுக்கும் பிரசாதத்தை சாப்பிட்டு விரதத்தை நிறைவு செய்து கொள்ளலாம். இவ்வாறு விரதம் இருப்பதால் முருகப்பெருமானின் அருளும் சிவபெருமானின் அருளும் கிடைக்கும்.
பன்னிரெண்டாவது மாதமான பங்குனியும் பன்னிரெண்டாவது நட்சத்திரமான உத்திரமும் இணைவதைதான் பங்குனி உத்திரம் என்பார்கள். ஆனால் இந்த ஆண்டு மற்றொரு சிறப்பும் இணைந்துள்ளது. அதாவது இந்த ஆண்டு பங்குனி உத்திரம் பங்குனி பன்னிரெண்டாம் தேதி அன்று கூடி வருகிறது. அனைத்தும் பன்னிரண்டு என முருகனுக்குரிய எண்ணில் வருவதால் இது மிகவும் விசேஷமான ஒரு நாளாகும். மார்ச் இருபத்தி ஐந்தாம் தேதி காலை பத்து இருபத்தி மூணு முதல் பகல் மூணு ரெண்டு வரை இந்த ஆண்டின் முதல் சந்திர கிரகணம் வருகிறது. அதனால் இந்த சமயத்தில் விரதம் வழிபாடு செய்வது பல மடங்கு அதிகமான பலனை தரும். அதோடு சிவபெருமானுக்குரிய வழிபாட்டு நாளான திங்கட்கிழமையில் இணைந்து வருவது மற்றொரு விசேஷமாகும். இதனால் இந்த ஆண்டு பங்குனி உத்திரத்தன்று விரதம் இருந்து வழிபட்டால் முருகப்பெருமானின் அருளுடன் சிவபெருமானின் அருளும் பெற முடியும். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.